Hello students, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பு தமிழில் யூனிட் 4 முளைப்பாரி பாடல்.
ஹலோ மாணவ கண்மணிகளே,
இந்த முளைப்பாரி பாடல் அப்படிங்கிறது நம்ம ஊர்களில், கிராமங்களில் அல்லது கோயில் திருவிழா அப்போ பயிர் வகைகள், தானியங்களையெல்லாம் ஒரு மண் பானையில், மண் சட்டியில் முளைக்க போட்டு எருவெல்லாம் போட்டு வளர வச்சு அதை வந்து அதில் கிளி வண்ண பேப்பர்களையெல்லாம் வச்சு அந்த திருவிழா அப்போ முளைப்பாரி எடுத்து பாடுவாங்க. அந்த பாடல் தான் நம்மளுக்கு இந்த பாடப்பகுதியில் வந்திருக்கு. இந்த பாடலில் நான் இசையோடு பாடுறேன், நீங்களும் பாடி மகிழுங்க. ஏன்னா நீங்களும் நாட்டுப்புற பாடல்கள் எல்லா பாடல்களையும் நீங்கள் இப்போ இந்த சின்ன வயசுலேயே கற்றுக்கிட்டா தான் நீங்களும் ஒரு பாடகிகளாக வர முடியும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முளைப்பாரி பாடல். தன்னா நன்னே நானே தன நானே நன்னே நானே, தன்னா நன்னே நானே தனத்தானே நன்னே நானே. ஒன்னாந்தானாலையில் ஒசந்த செவ்வாய்க்கிழமையில ஓலை கொட்டான் ரெண்டு எடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு தன்னா நன்னே நானே தன நானே நன்னே நானே, தன்னா நன்னே நானே தன நானே நன்னே நானே. வாங்கிய அந்த முத்துகளை வாளியில ஊற வச்சு கம்மந்தட்டை ரெண்டெடுத்து கணுக்கணுவா முறிச்சு வச்சு, சோளத்தட்டை ரெண்டெடுத்து சொல சொலையா முறிச்சு வச்சு, மாட்டாந்தோளு திறந்து மாட்டருவு அள்ளி வந்து தன்னா நன்னே நானே தனை நானே நன்னே நானே, தன்னா நன்னே நானே தனத்தானே நன்னே நானே. ஆட்டாந்தோழு திறந்து ஆட்டருவு அள்ளி வந்து கடுகுலையும் சிறுபயிறு காராமணி பயிறு, மிளகுலையும் சிறுபயிறு முத்தான மணிப்பயிறு, முளை போட்ட ஒன்னா நாலு ஓரலையா முளைப்பாரி, ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா, தன்னா நன்னே போடுங்கம்மா தன்னா நன்னே போடுங்கம்மா. தையலரே ஒரு குலவ தன்னா நன்னே நானே, தன்னா நன்னே நானே தனத்தானே நன்னே நானே, தன்னா நன்னே நானே தனத்தானே நன்னே நானே. ஓகே குட்டீஸ், இந்த பாடலை திரும்ப திரும்ப நீங்கள் போட்டு உங்களுக்கு விரும்பின இசையில் கூட நீங்கள் பாடிக்கலாம். நம்ம வீடியோவை பார்த்து பயனடைங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.